வணக்கம் நண்பர்களே, நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கவங்க எல்லோருக்கும் கோடான கோடி நன்றிகள். தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன Amaran படம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சக்சஸ்ஃபுல் வெற்றியை வந்து கொண்டாடிட்டு இருக்கு. அந்த படம் வந்து பாத்தீங்கன்னா கோட் வசூலை தாண்டி கிட்டத்தட்ட 300 கோடி பக்கம் நெருங்கி போயிட்டு இருக்கு. இந்த படத்தை தயாரிச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம KamalHaasan ஓடைய ப்ரொடக்ஷன்ல தான் வந்து இந்த படம் வந்து ராஜ்கமல் பிலிம் ப்ரொடக்ஷன்ல தான் இந்த படம் வந்து தயாரானது. இந்த படம் வந்து வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா Rajinikanth தலைவர் அவர்கள் வந்து கூப்பிட்டு சிவகார்த்திகேயனும் அந்த படத்தோடைய டைரக்டரையும் கூப்பிட்டு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு கூட நின்று போட்டோ எடுத்திருக்காரு. அதுக்கு ஒரு வீடியோவும் வந்து கொடுத்திருக்காரு. இது வந்து மிகப்பெரிய வெற்றிக்கு இதுவும் மிகப்பெரிய உறுதுணையாக இருந்திருக்கு. ராஜ்கமல் பிலிம்ஸ் வந்து தயாரிச்ச ஒரு படம் பாத்தீங்கன்னா 300 கோடியை தாண்டி மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதையை வந்து போயிட்டு இருக்கிறது வந்து KamalHaasan வந்து அமெரிக்கால இருந்து ரிட்டர்ன் வந்த உடனே டிசம்பர் மாதம் ஏதோ ஒரு தேதியில வந்து பாத்தீங்கன்னா வெற்றி விழா கொண்டாடுவதற்கான பிளான்ல இருக்காங்க. அந்த வெற்றி விழாவில் ஒரே மேடையில் KamalHaasan உம் Rajinikanth உம் இணைந்து அந்த மேடையை வந்து கலக்க போறாங்க. அந்த மேடையில நம்ம தலைவர் என்ன பேச போறாரு, இளைய தலைமுறைக்கு என்னென்ன வாழ்த்துக்கள் சொல்ல போறாரு, இன்னும் என்னென்ன பூஸ் பம்ப் வச்சிருக்க போறாரு அப்படிங்கறது தான் மிகப்பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. தலைவர் ஒரு மேடையை பகிர்ந்துக்கிறாரு அப்படின்னா அந்த மேடை மிகவும் அலங்கரிக்கப்பட்ட மேடையாக இருக்கும். அதாவது அவருடைய ஸ்பீச்சை கேட்கறதே மிகப்பெரிய ஒரு வைப்ரேஷன். அந்த ஸ்பீச் வந்து மிகப்பெரிய அளவுல இருக்கும். ஏன்னா தலைவரும் இருக்காரு, கமலும் இருக்காருங்கும் போது அந்த மேடை எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. சிவகார்த்திகேயனுக்கு ஜாக்பாட் இல்ல, இது வந்து எங்கேயோ வந்து சிவகார்த்திகேயனோட வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையா அமைய போகுது. ஏன்னா சிவகார்த்திகேயனோட படம் வெற்றி விழாவுக்கு வந்து கமலும் ரஜினியும் கலந்துக்கிறாங்க. அந்த வெற்றி விழாவை கமலும் ரஜினியும் சேர்ந்து கொண்டாடுகிறார்கள் என்பது வந்து சிவகார்த்திகேயன் லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா திரும்ப இது கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. தலைவரோட வாழ்த்துக்கள் மூலியமாக தான் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிச்சு. தலைவர் அந்த வெற்றி விழால கலந்துகிட்டு வாழ்த்த போறாரு, என்னென்ன பேச போறாரு அப்படிங்கிறது வந்து தகவல் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கால இருந்து KamalHaasan அவர்கள் ரிட்டர்ன் வந்த உடனே கண்டிப்பாக டிசம்பர் மாதம் இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதாக ஒரு நியூஸ் வந்து வந்திருக்கு. இந்த நிகழ்ச்சியில ஒரே மேடையில் Rajinikanth அவர்களும் KamalHaasan அவர்களும் இணைந்து இந்த மேடையை வந்து பகிர போறாங்க. இந்த மேடையில என்னென்ன நிகழ்வுகள் நடக்க போகுது அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நம்மளோட சேனலை இதான் முதல் முறையா பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய அனைத்து வீடியோக்களையும் தவறாம உங்களால பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.